ஆ, நான் நானும் உன்னை நேசிக்கிறேன். நான் ரொம்ப நாளா உன்னை நேசிக்கிட்டு தான் இருக்கேன். நீ தான் என்னை ஒருதலை காதலாக்கி விட்டுட்ட. ஒன் சைடு லவ்வாவே இருக்கு ரொம்ப நாளா. நானும் லவ் பண்றேன். நான் I love யூன்னு சொல்லும் போதெல்லாம் நீ ஹைட் you height யூங்கிற. நானும் உன்னை விட்ட பாடு இல்லை. நானும் நல்லா தாடி எடுத்து பார்த்தேன், தாடியை வச்சு பார்த்தேன், டைட்டா சட்டை போட்டு பார்த்தேன், ஜீன்ஸ் போட்டு பார்த்தேன். இன்னும் லவ் பண்ற மாதிரி தெரியல. நான் உருகி உருகி உன்னை காதலிச்சு சுத்துறேன். நீ கஞ்சா குடிக்கிறவன், பான்பராக்கு போடுறவன், தண்ணி அடிக்கிறவன், அடுத்தவன் தாலி இருக்கிறவன், முள்ள மாதிரித்தனம் பண்றவன், கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போறவன், இவனை கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறேன். நானும் சலிக்காம திருப்பி திருப்பி எத்தனை காலம் உன்னை நானும் சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். சும்மாவாது சும்மாவாது இந்த ஒரு சில பெண்கள் அப்படி போயிட்டு அந்த மாதிரி அந்த மாதிரி சும்மா ஒரு கடைக்கண்ணை காட்டி விடுப்பா. பதிமூணு வருஷமா உன்னை காதலிச்சு சுத்துறானப்பா, ஒரே ஒரு சைட் அப்படி கண்ணடிச்சு விட்டு போப்பா. அந்த தெம்பிலே இன்னும் பத்து வருஷத்தை ஓட்டிடுவேன்ப்பா, விடுப்பா. நான் என்னப்பா கேட்டேன்? ஏ சொத்தெழுதி வையப்பா, ஆடு மாட்டை என் பேருக்கு மாத்தப்பா, நகனட்ட ஒரு ஓட்டுப்பா, ஒரு ஓட்டு அத விவசாயிக்கு காட்டுப்பா, விவசாயி காட்டுப்பா. எப்பா போட்டாய்ப்பா, உதயசூரியன் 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 உதயசூரியன், ரெட்டலை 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 போட்டாய்ப்பா போட்டா. அவன் வீட்டுலதான் விளக்குறது, நம்ம வீடு இருண்டு கிடக்கப்பா. தயவு செய்துப்பா ஒரே ஒரு தடவை.